கோவையில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாணவிகள் பங்கேற்ற விவகாரம் பள்ளியில் அதிகாரிகள் விசாரணை. கோவையில் நேற்று பிரதமர் கலந்து கொண்ட ரோட் ஷோ நிகழ்ச்சியில் ஸ்ரீ சாய்பாபா வித்யாலயம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டனர். அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான கிராந்திகுமார் பாடி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் தொழிலாளர் துறையின் இணை ஆணையர் ஆகியோரிடம் விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். பிரதமர் மோடியின் ரோட் ஷோவில் மாணவிகள் பங்கேற்றது குறித்து சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு விளக்கம் கேட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நோட்டீஸ் அனுப்பினார். அதில் தேர்தல் பிரச்சாரம் போன்ற செயல்பாடுகளுக்கு குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற தேர்தல் விதிமுறைகளை மீறி மாணவ மாணவிகளை அழைத்து சென்றுள்ளதாக ஊடகங்களின் வழியாக தெரிய வந்துள்ளதாக அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்நிகழ்விற்கு மாணவர்களை அழைத்து சென்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மீது கடிதம் கிடைத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவும் பள்ளி நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் புனிதா அந்தோணியம்மாள் மற்றும் தொழிலாளர் துறையின் இணை ஆணையர், பள்ளி தலைமை ஆசிரியை புகழ்வடிவு மற்றும் மாணவிகள் ஆசிரியர்களிடம் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தினர். விசாரணையின் முடிவில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மாணவிகளின் விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிவிட்டு கிளம்பினர்.